ஸோ ஏழை ஒட்டாக்கர்ஸ் எப்படியே வந்து கிரன்ச்சோல் அக்டோபர் மாதத்துக்கான அனிமே லைனப்பை ரிலீஸ் பண்ணிட்டானுங்க. அதாவது வர அக்டோபர் மாதம் ஏகப்பட்ட அனிமே வரப்போகுது. ஸோ அது என்ன அனிமே வரப்போகுது அப்படின்ற விஷயத்தை நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ இப்போதைக்கு நம்ம பக்கெட் லிஸ்ட்டை போட்டுருவோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து தமிழ் அனிமே லிஸ்ட்டை மட்டும் தனியாக எடுத்து போடுவோம், ஓகேவா? ஸோ எனிவே இந்த மாதத்துல என்னென்ன அனிமே வரப்போகுது அப்படி தெரிஞ்சுக்க முன்னாடி இந்த வீடியோ நீங்கள் புதுசாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காம லைக் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே கமர்ஷியல் நீங்க அப்படின்னா ஹைப் பண்ணி பட்டுருங்க கைஸ். அதை அப்படியே ஒரு கிளிக் பண்ணி விட்டுருங்க, ஓகேவா? சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டு நினைக்கிறேன். அப்புறம் நான் ஒடக்கர்ஸ் வீடியோக்கு போகலாமா?
Kidding.
மேன்னா ஒன் பஞ்ச் மேன் அக்டோபர் பண்றானுங்க அப்படின்னு சொல்றானுங்க. ஸோ நானுமே பண்ணுவானுங்க அப்படின்னு நினைச்சேன். பட் ஓகே, கிரன்ச்சோல் ரிலீஸ் பண்றானுங்கப்பா. சாரி, ரிலீஸ் பண்ணல, லைன் அப்ல ஒன் பஞ்ச் மேன் போட்டு வச்சிருக்கானுங்க. அக்டோபர் 5 அப்படின்ற மாதிரி வந்து அஃபிஷியலாக டேட்டை சொல்லிட்டானுங்க. ஸோ எனிவே என்ன தான் ஊந்து சொன்னாலுமே அன்னைக்கு நைட்டு தான் வந்து ஒன் பஞ்ச் மேன் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு மாதிரி தெரிஞ்சிருக்கும். Because வந்து எந்த அனிமே ரிலீஸ் ஆனாலும் நைட்டு தான் ரிலீஸ் ஆகுது. அதெல்லாம் நிறைய பேர் பார்த்துருப்போம். இந்த டாக் ஒபிஷன்லேருந்து லார்ட் ஆஃப் the மிஸ்டீரியஸ்லேருந்து கச்சியா கூட்டால இருந்து எல்லாம் நைட்டு தான் ரிலீஸ் பண்றானுங்க. ஸோ ஒன் பஞ்ச் மேனும் நைட்டு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு பார்ப்போம். ஸோ ஒன் பஞ்ச் மேன் வந்துச்சு அப்படின்னா கன்ஃபார்மாக செகண்ட் சேனல்ல ரிவ்யூ இருக்குப்பா. ரிவ்யூ கிடையாது, எக்ஸ்பிளைனே இருக்கு. ஸோ எனிவே மக்களே, பாயிண்ட் ஆஃப் the update என்ன அப்படின்னு கேட்டா ஒன் பஞ்ச் மேனோட சீசன் 3 கிரன்ச்சோட வரப்போகுது. அதுவும் கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் கழிச்சு, ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வந்து வழக்கம் போல கச்சியா கூட்டா வந்து தொடர போதாமா. ஸோ வந்து மேபி முடியும் கிடியும் பார்த்தா முடியல போல. ஏன்னா வந்து நடுவில் பிரேக் விட்டானுங்களே. ஸோ அந்த பிரேக் வந்ததுனால வந்து கச்சியா கூட்டா வந்து அக்டோபர் மாசமும் தொடர போகுது அப்படின்ற மாதிரி சொல்றானுங்கப்பா. ஸோ அதனாலேயே வந்து கச்சியா கூட்டா அனிமே ஃபேன்ஸுகளுக்கு இது ஒரு நற்செய்தியா இருக்கும். ஏன்னா அக்டோபர் மாசம் போகுது அப்படின்னா அப்படி கிட்டத்தட்ட ஒரு 5 எபிசோட் 4 எபிசோட் ஸ்டைல் இருக்கும். So anyway point of the video என்ன அப்படின்னு கேட்டா, sorry point of the update என்ன அப்படின்னு கேட்டா, கச்சியா கூட்டாவும் வந்து அக்டோபர் மாசம் லைனப்ல போக போகுது. அதுவும் வந்து அக்டோபர் மாசம் ஒரு பக்கம் ஓட போகுது அப்படின்றது தான், ஓகேவா? ஸோ வழக்கம் போல இதுக்கும் தமிழ் டப்னா இருக்கும். தமிழ் டப் என்னென்ன அனிமே தெரிஞ்சிருக்கோ அதை சொல்றேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து தமிழ் டப்ல என்ன எடுத்து தனியாக ஒரு வீடியோ போடுறேன், ஓகேவா? ஸோ எனிவே கைஸ், கச்சியா கோட்டா அக்டோபர் மாதம் தொடரும், ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வந்து கிட்டத்தட்ட ரொம்ப நாள் கழிச்சு ஸ்பை எக்ஸ் ஃபேமிலி சீசன் 3 பார்க்க போகிறோம். ஆமாம், வர அக்டோபர் மாதம் வந்து ஸ்பை எக்ஸ் ஃபேமிலி சீசன் 3 வரப்போகுது அப்படின்னு சொல்லிருக்கானுங்க. அதுவும் கிரன்ச் ரோல்லையே. சரி ஓகே, அக்டோபர் மாதம் வரப்போகுது, எந்த டேட் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு பார்த்தா அக்டோபர் 4ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிருக்கானுங்கப்பா. ஸோ மேபி வந்து எப்படி சீசன் 1 சீசன் 2க்கு சேம் டப்பு இருக்கும், சீசன் 3க்கும் அதே டப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வேண்டிக்கோங்க. ஏன்னா இப்போ வந்து தமிழ் அனிமே கம்யூனிட்டியில வந்து கொஞ்சம் ஏடாகூடமா இருக்கு. ஸ்டில் கிரன்ச்சோட பிரச்சனை இல்லை, சோனியால அதிகமாகவே பிரச்சனை வந்துட்டு இருக்கு. So anyway guys, point of the update இந்த ஸ்பை எக்ஸ் ஃபேமிலிக்கு அப்படின்னு கேட்டால் ஸ்பை எக்ஸ் ஃபேமிலி தமிழில் வரப்போதும் அப்படின்னு மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கானுங்க. ஸ்டில் வரப்போகுது. ஆமா, ஸ்பை எக்ஸ் ஃபேமிலி சீசன் 3 தமிழ்லையும் வரப்போகுது அந்த சேம் டைம்ல. ஸோ அதுவும் அக்டோபர் 4ஆம் தேதி வந்து ஸ்பை எக்ஸ் ஃபேமிலி சீசன் 3 ஆரம்பிச்சிடும், ஓகேவா? ஸோ யாராச்சும் ஸ்பை எக்ஸ் ஃபேமிலி அனிமோட ஃபேனை யாராச்சும் இருந்தீங்கன்னா காதில் கேட்டுக்கோங்கப்பா. ஸோ அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் எதிர்பார்க்கும் my hero அகாடமியாவோட update. Still my மெம்பரோ வரப்போது எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா ஸ்பை எக்ஸ் ஃபேமிலி ரிலீஸ் பண்ற அதே நாளில் தான் வந்து my hero அகாடமியோட ஃபைனல் சீசன் ரிலீஸ் பண்றானுங்கப்பா. அப்புறம் அதே அக்டோபர் 4ஆம் தேதி தான் வந்து my release பண்றானுங்க கிரன்ச் ரோல்ல. பட் இது வரையுமே வந்து எப்போ வருது அப்படின்ற மாதிரி அப்டேட் இல்லை. பட் கிடைச்ச வரையுமே வந்து அப்படின்ற மாதிரி தான் அப்டேட் இருக்கு. பட் என்னத்தான் மூணும் சொன்னாலுமே வந்து இவ்வளவு நாள் வந்து my hero அகாடமியோட பண்ற ஒரே ஆள்லாம் கார்ட்டூன் நெட்வொர்க் தான். ஸோ வந்து ஃபைனல் சீசனும் பண்ணுவாங்க, அப்படின்ற மாதிரி நம்மளுமே நம்புவோம். முடிய போதாடா அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன வருத்தத்தில் இருக்கு. நான் வந்து எனக்கு கொஞ்சம் வருத்தம் இருக்கும்ல, ஏன்னா வந்து மயூர அகாடமியோட ஓரளவுக்கு ஃபேன்ரா நான். ஸோ ஆஸ் ஏ மயூர அகாடமி மன வருத்தங்கள் இருக்கு. பட் என்னத்தான் உலகமாக அனிமே அப்படின்னாலுமே வந்து அதுக்குன்னு ஒரு எண்டிங் இருக்குல்ல. ஸோ அந்த எண்டிங்கை நோக்கி மயூர அகாடமி சென்று கொண்டு உள்ளதுப்பா. ஸோ அந்த எண்டிங் எப்படி இருக்கு அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். சேம் டைமில் வந்து பாயிண்ட் ஆஃப் the Mayur அகாடமியோட அப்டேட் அப்படி என்ன கேட்டால், அக்டோபர் 4ஆம் தேதி மயூர அகாடமியோட ஃபைனல் சீசன் ரிலீஸ் பண்ணுறானுங்க கிரன்ச் ரோல். மார்னிங்கா ஈவினிங்கா அப்படின்னு தெரியல. பட் இப்போ ரிலீஸ் பண்ணுற எல்லா அனிமே வந்து நைட்டு தான் ரிலீஸ் பண்ணுறானுங்க. ஸோ அதனால வந்து மயூர அகாடமியாவும் நைட்டு தான் வரும் அப்படின்ற மாதிரி நம்புவோம். நான் தான் நம்புறேன், நீங்கள் என்ன நம்புறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து camp fire cooking another world அப்படின்னு சொல்லிட்டு இசக்காய் அட்வென்ச்சர் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு அனிமே எடுத்துட்டு வரானுங்கப்பா. அதுவும் அக்டோபர் 7ஆம் தேதி அப்படின்னு சொல்லிருக்கானுங்க. இதோட சீசன் 1 ஆல்ரெடி கிரன்ச்சோலே இருக்குது. மேபி கிரன்ச்சோல் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் எதில் அனிமே பார்ப்பீங்களோ, ஸோ அதில் ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ எனிவே இதோட சீசன் 1 ஏற்கனவே வந்துருச்சு. சீசன் 2ல வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா மேபி புதுசாக பார்க்குறவங்க சொல்கிறேன். இது ஒரு இசக்காய் டைப்பு அண்ட் சேம் டைமில் அட்வென்ச்சர் காமெடி டைப் ஆமாம். ஸோ இசக்காய் டைப்பு அப்படின்றதுனால லைட்டாக வந்து டைம் ட்ராவல்லாம் ஒட்டி தான் போகும். அதாவது டைம் லைனை பேஸ் பண்ணி போகும். ஸோ நான் மெச்சூரிட்டாக I think வந்து நான் ஓவராலாக இசக்காய் டைப்லாம் பார்க்க மாட்டேன். ஸோ மேபி நீங்கள் யாராச்சும் வந்து இசக்காய் டைப்போட பெரிய ஃபேன், இசக்காய்னா ரொம்ப பிடிக்கும் ப்ரோ அப்படி யாராச்சும் இருந்தீங்கன்னா இந்த அனிமே ட்ரை பண்ணிட்டு வாங்க. சீசன் 1 வந்து ஏற்கனவே அவைலபிளாக இருக்குப்பா. சீசன் 2 அக்டோபர் 7 அப்படின்னு சொல்லிருக்கானுங்க. ஸ்டில் வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த அனிமே எப்படி தான் இருக்கு அப்படின்னு. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த மங்காக்கா வைட்லி வண்டர்ஃபுல் ஒர்க் பிளேஸ் அப்படின்ற உள்ள என்ட்ராகிறான். என்ட்ராகிற அனிமே பத்தி ஆஹா ஓஹோ பேசுறவங்களாம் இல்லை. Because வந்து இது ஒரு ஸ்லைஸான அனிமேவா. அதாவது அப்புறம் வந்து ஒரு கேரக்டரோட டெய்லி ரொட்டீன், அது வந்து சாதாரண ஒரு அனிமே இருக்கும்ல, அது மாதிரி சாதாரண அனிமே அப்படின்ற மாதிரி சொல்லிருக்கானுங்கப்பா. ஸோ அது ஜஸ்ட் வந்து எப்படி ஒரு இருக்குமோ அது மாதிரி அனிமே இருக்கும். ஸோ இந்த அனிமே எப்போ ரிலீஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தா அக்டோபர் 6 அப்படின்னு சொல்லிருக்காங்க. சரி வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த அனிமேக்கு அவ்வளோ பெரிய ஃபேன் தான் இருக்கான்னு சுத்தமாக எனக்கே தெரியல. பட் நியூவாக வருது. இந்த அனிமே ஸ்டில்லாம் ஃபோட்டோலாம் பார்க்கும்போது வந்து ரொமான்ஸ் டைப் அனிமே மாதிரி தான் இருக்கு. மேபி யாராச்சும் ரொமான்ஸ் டைப்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த அனிமே போய் ட்ரை பண்ணி பாருங்கப்பா. ஸோ பார்த்துட்டு வந்து அனிமே எப்படி இருந்துச்சு, எப்படி எல்லாம் உங்களுக்கு உணர வச்சுது அப்படிலாம் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. ஸோ பாயிண்ட் ஆஃப் the அனிமோட அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டா, வர அக்டோபர் 6ஆம் தேதி இந்த அனிமே ரிலீஸ் பண்றானுங்க. யாராச்சும் ஃப்ரீயா இருந்தீங்க அப்படின்னா பார்த்துட்டு வாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து Alma Chan wants to be family அப்படின்ற மாதிரி ஒரு அனிமே இருக்கு. ஸோ இந்த அனிமே அக்டோபர் 5ஆம் தேதி ரிலீஸ் பண்றான் அப்படின்னு சொல்லிருக்கானுங்கப்பா. ஸோ இந்த அனிமே எப்படி படுது அப்படின்னு பார்த்தா காமெடி, ரொமான்ஸ், சயின்ஸ் ஃபிக்ஷன் அப்படின்னு சொல்லிருக்கானுங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து சீனியன் கேட்டகரி உள்ள வரப்போகுது அப்படின்னு சொல்லிருக்கானுங்கப்பா. ஸோ சீனியன் கேட்டகரி உள்ள வருது அப்படின்னாலுமே வந்து ஏகப்பட்ட ரத்தங்கள் தெரிக்கும். ஸோ வந்து மைண்ட் ப்ளோவிங் சீன்ஸ் எல்லாம் இருக்கும். லைக் ஏஓடியே வந்து மூணாவது சீசனுக்கு அப்புறம் வந்து சீனியன் மாதிரி ஆகிடும். ஆனால் வந்து அப்போ வந்து Dragon Ball, Naruto, One Piece எல்லாம் ஷோனில் வந்து பவர்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ ஷோனின் கேட்டகரி ஃபேமஸாக இருந்துச்சு. ஸோ இந்த தலையை கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏஓடியை வந்து ஷோனின் ஷோனின் சொல்லிட்டு அந்த ஆத்தரெல்லாம் மலிப்பின்னு இருந்தார். பட் ஒரு அளவு பார்த்தா அட்டாக் ஆன் டைட்டன் வந்து சீனியன் கேட்டகரி உள்ள தான் வரும். ஓகேவா? So anyway point of the வீடியோக்கு போடலாம். ஸோ இந்த அனிமே சீனியன் கேட்டகரியில் வருது. ஸோ அப்படி வருதுனால இந்த அனிமே ஏதாச்சும் வந்து பண்ணுமா, ஏன்னா புதுசாக வருது, ஏதாச்சும் வந்து பங்கமான ஏதாவது பண்ணால் நல்லா இருக்கும்ல. பட் எனிவே ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் வேணாம். ஏன்னா கொஞ்சம் ரொமான்ஸ் அனிமே அப்படி சொல்லிருக்கானுங்க. ஸோ ரொமான்ஸ் அனிமேல ரத்தம் தெரிக்குமா அப்படின்னா பார்க்கும்போது லைட்டாக டவுட்டாக தான் இருக்குது.
ஸோ
எனிவே இந்த அனிமே வந்து அக்டோபர் 5ஆம் ரிலீஸ் பண்ணுறானுங்க. ஸோ அன்னைக்கு தெரிஞ்சிடும் இந்த அனிமேல என்ன தான் இருக்குது அப்படின்னு. ஸோ யாரெல்லாம் இந்த அனிமேக்கு வெயிட் பண்ண போறீங்க, யாரெல்லாம் பார்க்க போறீங்க அப்படிலாம் கமெண்ட்ஸை சொல்லுங்க, ஓகேவா? ஸோ இப்போ ஒரு 3 அனிமே வேஸ்ட்டாக போச்சுல, அதாவது சொல்ற ஒரு மாதிரி வந்து போரிங்காக போச்சுல. ஸோ அதை வந்து பீட் பண்ணுற மாதிரி வந்து ஜினோசியா அப்படின்ற மாதிரி அனிமே வரப்போகுது. எப்படி லார்ட் ஆஃப் the mystery கொஞ்சம் மிஸ்ட்ரியாக இருக்கும், ஸோ அதே மாதிரி இந்த அனிமேவும் மிஸ்ட்ரியாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிருக்கானுங்க. அது மட்டும் இல்லாமல் சயின்ஸ் ஃபிக்ஷனில் வரப்போகுதுப்பா. ஸோ சயின்ஸ் ஃபிக்ஷனில் சேம் டைம் மிஸ்ட்ரியாக இருக்கிறதுனால வந்து ரொமான்ஸ் இசக்காய் வந்து விட்டு போட்டு ஒரு நல்ல அனிமே மாதிரி வந்து எல்லாருக்கும் ஒரு சான்ஸ் இருக்கு. ஸோ இந்த அனிமே பொறுத்த வரையுமே வந்து ஏற்கனவே ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிருக்கானுங்க. ஸ்டில் ஏதோ வந்து கிரன்ச்சோல வரப்போது சொல்லிருக்கானுங்க. பட் கன்ஃபார்மாக தமிழ் அப்டேட்ல பேசுறேன். ஸோ ஸ்டில் இதை பத்தி பேச போனோம் அப்படின்னா வர அக்டோபர் மாதம் ரிலீஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிருக்கானுங்க. டேட்டை பத்தி எதுவுமே வாய் திறக்க மாட்டானுங்க. கேட்டேன்னு வரை எனக்குமே கிடைக்க மாட்டேதுப்பா. பட் நெக்ஸ்ட் டைம் இந்த அனிமே பத்தி பேசும்போது கன்ஃபார்மாக டேட்டை நம்ம வச்சு தான் பேசுவோம். ஸோ மேபி இந்த அனிமே வந்துச்சு அப்படின்னா இந்த அனிமே எப்படி இருந்துச்சு அப்படின்னு ரிவ்யூ போடலாம். ஏன்னா வந்து கொஞ்சம் மிஸ்ட்ரி எல்லாம் சேர்ந்து வரதுனால நல்லா இருக்கும் அப்படின்றத நானுமே நம்புறேன். ஸோ ஏற்கனவே நம்பி தான் வந்து சூப்பராக டன் டன் டன்னும் கைஜூம் பண்ணானுங்க. ஸோ இந்த அனிமே நம்பலாம். ஸோ எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம், ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வந்து let's play அப்படின்ற ஒரு அனிமே வரப்போகுது. பட் ரொமான்ஸ் டைப் தான். பட் இந்த கேரக்டரோட டிசைன் எல்லாம் பார்க்கும்போது சூப்பராக தான் இருக்குது. மேபி இந்த அனிமே சூப்பராக இருக்கும் அப்படின்னு நானுமே நம்புறேன். ஸோ ரொமான்ஸ் டைப்பாக இருக்கிறதுனால எல்லாரும் பார்க்கலாம். அண்ட் சேம் டைமில் வந்து இந்த அனிமே தமிழ் டப்பில் வரப்போகுது அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட லீக்ஸும் கிடச்சிருக்கு, ரூமரும் பரவின்றிருக்கு. ஸோ எனிவே அந்த விஷயத்தை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ மேபி யாராச்சும் இந்த அனிமே மேபி நானே பார்ப்பேன்னு நினைக்கிறேன். பட் ரொமான்ஸ் டைப்பாக இருக்கிறதுனால கொஞ்சம் நான் இது பண்ணுவேன். ஏன்னா இன்னுமே வந்து ப்ளீச் எபிசோட்ஸ் எல்லாம் மீதம் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ரொமான்ஸ் டைப்னா பார்த்தா ஸ்ட்ரைட்டாக பாத்ரூமில் தான் போகிற மாதிரி இருக்குது. நம்ம அனிமே உள்ளே போகிற மாதிரி இல்லை. ஸோ எனிவே காய்ஸ், செல்லத்தனமாக பேச தேவையில்ல. ஸோ வந்து இந்த அனிமே வந்து அக்டோபர் மாதம் ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிருக்கானுங்கப்பா. பட் டேட் பற்றி எதுவுமே வாய் திறக்கல. மேபி ஃபியூச்சரில் இதை பற்றி டேட் வாய் திறக்கிறானுங்க, டேட்டை பற்றி ஏதாவது சொல்கிறானுங்க அப்படின்னா கன்ஃபார்மாக அதை பற்றி நான் சொல்கிறேன். ஸோ இந்த let's play அப்படின்ற அனிமே ரிலீஸ் ஆனால் எத்தனை பேர் பார்ப்பீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணி சொல்லிட்டு போங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து my friend little sister acid for me அப்படின்ற மாதிரி comedy romance slice of life அப்படின்ற மாதிரி சேர்ந்தா ஒரு அனிமே ரிலீஸ் பண்ணுறானுங்கப்பா. ஸோ இந்த அனிமே ரொமான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு முதலே சொன்னதுனால அப்பயே தெரிஞ்சு போச்சு இந்த அனிமே எதை நோக்கி போக போகுது அப்படின்னு. ஸோ இந்த அனிமையோட நேமே ஒரு மாதிரி தான் இருக்குது, இந்த அனிமையோட பிக்ஸும் ஒரு மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால கண்டென்ட் கிரியேட்டராக சொல்ல வேண்டிய கடமையை சொல்லிடுறேன். ஸோ இந்த அனிமே யாராச்சும் பார்க்க போறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு 15 வயசு 16 வயசு மேலே இருக்கிறவங்க பாருங்கப்பா. ஸோ கண்ட வயசுல கண்டதை பார்த்துட்டு அப்புறம் வந்து என் பேரை சொல்லி நிற்காதீங்க, ஓகேவா? இதுவே கைஸ், இந்த அனிமே அக்டோபர் மாதம் ரிலீஸ் பண்ணுற போகிறோம் அப்படின்னு சொல்லிருக்கானுங்க. மேபி ஃபர்ஸ்ட் வீக்கில் ரிலீஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு இந்த அனிமே. பட் அதே வந்து இதோட ரிலீஸ் டேட் பற்றி எதுவுமே வாயும் திறக்கல. அது கிரன்ச்சோலா இருந்தாலும் சரி, நம்ம அனிமே பக்கம் இருந்துமே சரி. ஸோ வழக்கம் போல இதுக்கு போவோம். பட் அக்டோபர் மாதம் இந்த அனிமே ரிலீஸ் ஆக போகிறது கன்ஃபார்ம் தான், ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வந்து ஷாபாக்கே அப்படின்ற மாதிரி வந்து ஹிஸ்ட்ரிக்கல் பற்றி ஒரு அனிமே போக போதாமா, அதாவது வந்து வரலாறாக போகும்ல. ஸோ அது மாதிரி வந்து ஒரு அனிமேவாக போக போகுது. ஸோ யாரெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு தெரியல. இந்த அனிமே மேலே நான் ஓவராகவே கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஏன்னா அந்த அனிமோட ட்ரெய்லரும் சரி அண்ட் சேம் டைம்ல ஃபர்ஸ்ட் பிக்ஸுமே சரி பார்க்க வந்து பழைய கால அனிமே மாதிரியே இருக்குப்பா. ஸோ அதனால எனக்குமே வந்து இந்த அனிமே சூப்பராக இருக்கும் போல அப்படின்ற மாதிரி டவுட்ஸ் இருக்கு.
பட் வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த அனிமே எப்படி தான் இருக்க போகுது, நான் பார்க்கும்போது நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்னு. ஓகேவா? பட் இந்த அனிமே வந்து அக்டோபர் 3ஆம் தேதி ரிலீஸ் போகுது அப்படின்னு சொல்லிருக்கானுங்க. இந்த 2-3 மாசத்துல வராத ஒரு நியூ கேட்டகரியில் இந்த அனிமே பார்க்க போகிறோம். ஸோ மக்களே, நான் அந்த அனிமே பார்க்க போகிறேன். பார்த்துட்டு இந்த அனிமே சூப்பராக இருந்துச்சு அப்படின்னா உங்களை சஜஸ்ட் பண்ணுறேன், நீங்களும் பாருங்க. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வந்து டு your eternity அப்படின்ற ஒரு அனிமோட சீசன் 3 வரப்போகுது. இந்த அனிமேல சூப்பர் நேச்சுரல் அட்வென்ச்சராக இருக்கிறதுனால இந்த அனிமே நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஸோ இந்த அனிமே அக்டோபர் மாதம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிருக்கானுங்க. டேட்டை பற்றி எதுவுமே சொல்லலப்பா. ஸோ கிரன்ச்சோட அவங்க பேஜில் இந்த அனிமே பற்றி போடுறதுனால மேபி ஃபர்ஸ்ட் வீக் இல்லை செகண்ட் வீக்கில் இந்த அனிமே தமிழ் டப்பில் வராது. I think Japanese R இங்கிலீஷில் வந்துடும் அப்படின்றத நம்புவோம். ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து இந்த அனிமேவுக்கு 2 சீசன் வேறு இருக்குது. அந்த 2 சீசனை பார்த்தா தான் உங்களுக்கு இந்த சீசனுமே புரியும். ஸோ எனிவே யாராச்சும் இந்த அனிமே பார்த்தவங்க யாராச்சும் இருக்கீங்க அப்படின்னா அந்த அனிமே எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே சஜஸ்ட் பண்ணுங்க. ஸோ உங்க கமெண்ட்டை கேட்டு நான் போய் பார்த்துட்டு வரேன். ஓகேவா? ஸோ அப்படியே ஃபைனலாக வந்து டூரிங் ஆஃப் the அக்கோகலிப்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு அனிமே இருக்குது. இந்த அனிமேல பார்க்கும்போது வந்து இது என்ன அனிமே கேட்டகரினே சுத்தமாக எனக்கு தெரியலை. பட் இந்த அனிமேல அனிமேஷன் சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டூர் டூராக போவானுங்க போல, அதுதான் அந்த அனிமே அப்படின்றத நானுமே பார்க்குறேன். ஸோ யாராச்சும் வந்து அனிமேஷன் சூப்பராக இருக்கணும் ப்ரோ, வியூ எல்லாம் பார்க்கணும் ப்ரோ, பியூஸ்ஃபுல்லாக யாராச்சும் பார்க்கணும் ப்ரோ அப்படி யாராச்சும் இருந்தீங்கன்னா இந்த அனிமே ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இந்த அனிமேல கொஞ்சம் சஸ்பெண்ட் வச்சுனே பாருங்க, கொஞ்சம் சஸ்பெண்டோடய பாருங்க இந்த அனிமேல என்னதான் ஸ்டோரி போகுது அப்படின்னு. ஸோ இதுவுமே வழக்கம் போல் அக்டோபர் அப்படின்னு சொல்லிருக்கானுங்க. டேட்டை பற்றி வாயே திறக்கலை இவனுங்க. ஸோ அக்டோபர் மாதம் வெயிட் பண்ணி இது எப்போ ரிலீஸ் ஆகுது அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு பேசுவோம். ஓகேவா? ஸோ எனிவே கைஸ், இந்த அக்டோபர் மாதம் ரிலீஸ் ஆக போகிற ஓரளவுக்கு நல்ல அனிமேவாக இருக்கிற அனிமே எல்லாம் இது மட்டும் தான். ஸோ இதுலேயே தமிழ் டப் அனிமே சிலது வரப்போகுது. தமிழ் டப்பை சேர்க்காத சில அனிமேஸ் வந்து இதில் இருக்குப்பா. ஸோ இதுக்கப்புறம் வந்து தமிழ் டப்பில் வர போகிற எல்லா அனிமையும் எடுத்துட்டும் வரேன். கன்ஃபார்ம் நத்திங் நாளைக்கு வீடியோ அடுத்த நாள் வீடியோவில் கன்ஃபார்மாக தமிழ் டப் அனிமே பற்றி பேசுவோம். ஸோ அக்டோபர் மாதம் லைனப் இதுதான். அக்டோபர் மாதத்தோட பக்கெட் லிஸ்ட் இதுதான். ஸோ இப்போ வர போகிற அனிமேல இந்த அக்டோபர் லைனப்பில் உங்களுக்கு எந்த அனிமே மேலே ஆர்வமாக இருக்குது, எந்த அனிமே பார்க்கலான்னு பிளான் போட்டிருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு போங்க. ஸோ நான் ஒன் பஞ்ச் மேன் தான் ஆர்வமாக இருக்கிறேன். ஸோ நீங்கள் எது மேலே ஆர்வமாக இருக்கீங்க அப்படின்றது கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு போங்க. ஓகேவா? ஸோ எனிவே நான் சொல்ல விடதை நான் சொல்கிறேன் நினைக்கிறேன். அப்படின்னா உடக்கேர்ஸ் கடை சத்தலாமா?